மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Ifs மூலமாக ஒரு லட்ச ரூபாய் என்கிட்ட ராமலிங்கன்னு ஒருத்தர் கொடுத்துருந்தாரு. அவர் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பார். ஹேண்டிகேப்பு பல வருஷமாக அவருக்கு நாலு பொண்ணு நாலு பொண்ணு கட்டி கொடுத்து ஒரு லட்ச ரூபாய் வீட்டையோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு வீட்டையே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, மாதம் இவ்வளோ வட்டி தரேன். நான் தான் அவர்கிட்ட காமிச்சு இந்த வட்டி தரேன்னு சொல்லி நான் அவர்கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு வந்தேன். அவருக்கு வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு யூரின் இருக்குது இல்லைங்களா, யூரின் பாஸ் பண்ண முடியாமல் யூரின் போக முடியாத வயிற்று வலி ஏற்பட்டுச்சு அவருக்கு. ஒம்பது மணிக்கு எங்கள் ஊர் பெருங்குட்டூர் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப ஊசி போட்டாங்க, இன்னும் வலியில் ரொம்ப துடிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரி காஞ்சிபுரம் எழுதி கொடுத்தாங்க. காஞ்சிபுரம் போனோம் நாங்கள். காஞ்சிபுரம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு எதிரில் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் போனோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவர் கூப்பிட்டு அங்கே போனோம். கொஞ்சம் ஊசி படுக்க வச்சு குளுக்கோஸ் ஊசிலாம் போட்டு யூரின் போகிற அளவுக்கு ரணத்தை ஆற்றி ரெடி பண்ணி பார்த்தா ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தாங்க. க வயிற்றுல கிட்னியில் கல் இருக்குது, அதனால் உங்களுக்கு யூரின் வரல அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்தாங்க, சொல்லியிருந்தாங்க டாக்டர்லாம். நான் அவர் கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணி நைட்டு சாப்பிடல. நைட்டு ஒம்பது மணிக்கு இங்கேருந்து கிளம்புனோம். அங்கே போய்ட்டு மணி ரெண்டு ஆயிடுச்சு. ரெண்டு மூணு மணிக்கு ஏதோ ரெண்டு மணி ரெண்டரைக்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மறுபடியும் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த நிலையில் அந்த நிலைமையில கூட அவர் நம்மளை ஒரு லட்ச ரூபா வாயை திறந்து கேட்கல. என்ன அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன கண்ணே எதனா ரூபா இருந்தால் கூட உடம்பு பேஜாராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நமக்கு நம்மளால் வந்து அது ஒரு லட்ச ரூபாயில் ஒரு இருபதாயிரம் ரூபாவோ இல்லை பத்தாயிரம் ரூபாவோ கூட எடுத்து கொடுக்க முடியாத ஒரு சூழலை உரு உருவாக்கிட்டான் கடவுள். அதுக்கப்புறமா என்னோடய காரில் தான் இட்டு போயிருந்தேன் அவர். என்னோடய காரில் தான் அவர் கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு கூப்பிட்டு வந்து வீட்டை விட்டோம். பெட்ரோல் கூட என்கிட்ட எனக்கு ஐநூறுரூவா கொடுத்தாரு. ஐநூறுரூவா கொடுத்துட்டு என்ன கண்ணா அந்த பைசா என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்டார். எனக்கு பெட்ரோல் கூட ஐநூறுரூபா வேண்டாம், இந்த நிலைமையில நீங்கள் அதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் அவர் கையில் அந்த ஐநூறுரூவா திருப்பி கொடுத்துட்டு நான் தான் என்னோடய காரில் பெட்ரோல் போட்டு கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வந்து கொடுத்தோம் விட்டோம் அவர் வீட்டில். அவர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லேயே தனசேகர் குலோபிடியஸ் தனசேகர் வழக்கத்தீஸ்வரர் கோயில் காஞ்சிபுரத்தில் கடை வச்சுருப்பார். அவன் கடையாண்ட போய் லாஸ்ட்டாக போயிட்டு அவன் கடையாண்ட போயிட்டு நான் பணத்தை கேட்கும்போது அவர் ஹேண்டிகேப்பாக இருப்பார். அவர்லாம் பிடிச்சி வெளியே தள்ளி அவர் காலை நெசுக்குன்னு அவர் தான் அவர் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வருவார். உள்ளேருந்து ஐயோ கண்ணே காலெலாம் நெசுக்கிட்டாங்கண்ணே, எனக்கு இழுத்து தள்ளிட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து வெளியே வருவார். ஒன்றா நம்பர் அந்த இந்த தனசேகர் தேவடியா பையன் பண்ண வேலையில் அவர் அங்கே வந்து அடிபட்டு கால் யாருக்குன்னா அவர் ஹேண்டிகேப்பு. இவங்களாம் பணத்தை கேட்கறதுக்காக வர சொல்லி இந்த இவன் இந்த பொறுக்கி புறம்போக்கு பையன் அந்த வீட்டுக்கு போனோம். வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்து கடையில் உட்கார வச்சோம். வீட்டில் அவனை கேட்டால் எங்கே அசிங்கம் அசிங்கமாகிட்டு போகுதுன்னு அந்த தேவடியா பையன் காஞ்சிபுரம் வழக்கத்தீஸ் கோயில் பக்கத்தில் கொண்டு வந்து நிற்க வச்சோம். ஒரு முறை வழக்கத்தீஸ் கோயில் கடையெல்லாம் அவன் எங்கே கேட்டால் அசிங்கமாகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அசிங்கமாகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு மாலை போட்டிருந்தான். அப்போ அந்த வழக்கத்தீசு கோயிலே கூட்டு போயிட்டு நாங்கள் எல்லோரும் கண்ணீர் விட்டு அழுது கேட்குறோம். நாலா மூலையும் அழுது இந்த மாதிரி ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க, அடுத்து நீங்கள் தான் இருக்கிறீங்க, நீங்கள் அஞ்சாறு வீடு வச்சுருக்கிறீங்க, அந்த வீடு விற்று கொடுங்க, கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு பணம் தரோன்னு சொல்லி எல்லோரும் நீங்கள் வீட்டுக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி வீட்டுக்கு அமிச்ச பொட்டை தேவடியா பையன் தான் அவன். இன்றைக்கி அவன் பொண்ணுக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்து அவன் பொண்ணு வெளியே போக சொல்ல உஷாராக போன்னு சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறான். வீட்டில் ஃபுல்லாக சிசிடிவி கேமரா போட்டு வீட்டிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னே சபரிமலைக்கு போயிட்டு வந்தான். பொறுக்கி தேவடியா பையன். அவன் எந்த சபரிமலைக்கு போனாலும் ஐயப்பன் அவனுக்கு கூலியாக கொடுக்க மாட்டான், நல்ல கூலியாக கொடுப்பான். என்ன சம்பவம் நடக்கும் அவன், அதாவது ஐஎஃப்எஸ்ஸில் ஏஜென்ட்டுங்களாம் அவன் அவன் தடம் மாறி அவன் அவன் ஊரை பயிற்சிக்கு மொழி பயிற்சின்னு போன கதையாக ஒரு ஒரு ஊரும் பயிற்சி ஊடு ஊரை விட்டே காலி பண்ணி ஓடி இருக்கிறான் நிறைய பேர். ஐஎஃப்எஸ் தலைமுறையாக ஆகிருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் இந்த பொட்டை பையன் மட்டும் எவன் வந்தால் பார்த்துலான்னு ஊ வீட்லேயே இருக்கிறான் அப்படின்னு கேட்டால் அவன் அது அது அவனோட தலைமுறை வீடு, நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை வீடு, அவங்க அப்பனோட பண்டார வர்க்கத்தை சேர்ந்தவன் தான். அந்த பண்டார வம்சத்துக்கே அவன் கேடு விளைவிச்சான். அவன் ஆட்டோமேட்டிக்காக அந்த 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 ஜாதி குலத்துக்கே கேடு விளைவிச்சான் அந்த பொறுக்கி பையன். அந்த அந்த ஏரியாவில் அந்த வம்சத்தில் அங்கே இருக்கவே கூடாது அவன். அந்த ஏரியாவிலே அவனை மாரி ஒன்றா நம்பரு அக்யூஸ்டு அந்த ஊரில் எவனுமே கிடையாது. அதனால தான் அவன் போலீஸுக்கெலாம் ஏகப்பட்ட இவனு பேரில் செக் மோசடி கேஸும் கொடுத்துருக்குறாங்க ரெண்டு மூணு பேர். அந்த கேஸில் இருந்து கூட எந்தளவுக்கு வக்கீல்லாம் வச்சு அது எந்த மாதிரி மெயின்டைன் பண்ண அந்தளவுக்கு பக்கா கிரிமினலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒன்றா நம்பர் குள்ள தேவடியா பையன்னா அவன் ஒரே ஒரு ஆள் தான். அந்த மாதிரி நாங்கள் இவர் கொண்டு கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டில் எடுத்துன்னு போய் விட்டுட்டு பிறகு கூட என்கிட்ட காசு கேட்டார். எங்களால் அந்த காசு தர முடியாத ஒரு என்னையும் பொட்டை பையனை ஆக்கி அவன் பேடித்தனமாக, அதாவது பாருங்கள் அஞ்சாறு வீடு வச்சுக்கின்னு அவன் பொட்டை பையனாக அதை கொடுக்க மனம் இல்லாமல் எட்டு மையங்களை எல்லாரையும் கூட்டு போயிட்டு அந்த வீடு அந்த கடையில் உட்கார வச்சு நான் வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் அவனுக்கு அசிங்கமாக அவமானமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இந்த வீடியோவையும் டெலீட் பண்ணால் இவன் என் காலில் வந்து வேந்தால் நான் இவனுக்கு பணம் தரேன் அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஆடியோ வீடியோலாம் கேட்டிருப்பீங்க. ஏற்கனவே என்னோடய வீடியோவில் ஒரு ஐம்பது வீடியோவுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் நடந்த சண்டையெல்லாம் அந்த வீடியோவில் இருக்கும். அந்த நடந்த சம்பவத்து அன்றைக்கி அந்த மாதிரி பேசினான். இன்றைக்கி அஞ்சாறு வீடு வச்சுக்கின்னு ஐயப்பன் கோயிலுக்கு போனோம், நாலு நாளைக்கு முன்னே போய் வந்திருக்கிறான். இந்த பொறுக்கி பையன் வருஷத்துக்கு நாலு முறை மூணு முறைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போவான். அந்த பணத்தை இவன் இந்த ஏழை மக்களுக்கு கொடுத்தா கூட அவன் நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த தெவடியா பையன் செஞ்ச பாவம் எத்தனை முறை அவன் ஐயப்பன் கோயிலுக்கு போனால் கூட இவன் அந்த பாவத்தில் சு சு நல்லாவே இருக்க மாட்டான். இவன் ஐயப்பன் கோயிலுக்கு போனால் கூட இவன் நிம்மதியாக போக மாட்டான். இவன் வீட்டை எப்போ கொளுத்துவாங்கோ, இவனை எப்போ வண்டியில் வச்சு அடித்து தூக்குவாங்கோ, இவன் புள்ளையோ இவன் பொண்ணோ என்னைக்கு என்ன நிலைமை ஆகும் அப்படின்னு சொல்லி இவன் பயந்துக்கின்னு போயிருப்பான் பொட்டை பையன். அவனை மாரி அதாவது நம்ம வந்து ஒரு ஈவு இரக்கம் இல்லாத மனிதர்களாக இருந்தோம் அப்படின்னா இவன்லாம் என்றைக்கும் ந இவனோட நரியோ இவன் சங்கியோ இவன் பொண்ணோ இவன் புள்ளையோ இவன் பொண்டாட்டியோ இவனை ஒரு வழி பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் இவன் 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 ஒன்றா நம்பர் பொறுக்கி பையன்றது உலக மக்களுக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு தான் இவனை போஸ்ட் அடித்து ஓட்டணுன்றதை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவன் மீண்டும் இவன் வந்து அவங்ககிட்ட பணத்தை வாங்கி இந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபா தரணும், இந்த மறுபடியும் போவான். ஏன்னா இவன் வந்து இவனோட ஆசை ஏற்கனவே கோடி கோடியாக கொள்ளை அடிச்சு சம்பாரிச்சிருக்கான் இல்லையா. ஆனால் இதை விட இவனுக்கு பெரிய ஆசை கடவுள் கொடு இவனுக்கு கொடுக்க மாட்டார். நல்ல கூலி இவனுக்கு நல்ல செல்வ, அதாவது இவன் வந்து இவங்க அப்பா ரொம்ப புண்ணியம் பண்ணுவான், பாவத்தை பண்ணுவான்றதுலாம் நமக்கு இவன் புண்ணியம் பண்ணவனா அவங்க அப்பா பெரிய ப புண்ணியம் பண்ணவனா இருக்கிற தானே இவன் இத்தனை கோடி ஊரை உடச்சி ஒலையில் போட்ட கதையாக அவன் அஞ்சாறு வீடு வச்சுருக்கிறான். அந்த அவன் செஞ்ச புண்ணியமா பாவமான்னு தெரியலையே. ஆனால் அவன் பெரிய புண்ணியம் பண்ணிக்கிறான், இவன் அஞ்சாறு கோ வீட்டை சேஃப்டி பண்ணிக்கிறான். இது நல்ல விஷயத்தை பாருங்கள். அவங்க அப்பன் புண்ணியம் பண்ணால் இவனுக்கு பல கோடி சொத்து இவனுக்கு அம்ஜி அம்ஜி போச்சு. ஆனால் இவன் அதை பெரிய பாவத்தை பண்ணியிருப்பான். இவன் பிள்ளைக்கு என்ன அமையும் பாருங்கள். அவங்க அப்பன் புண்ணியம் பண்ணியிருப்பான், இவன் அந்த புண்ணியத்தில் வாழ்ந்ததுனால இத்தனை கோடி மக்களோட பாவம் இவனை சும்மா இவனை அமைதியாக விட்டு வச்சிருக்குது. ஆனால் இவன் பாவத்தை பண்ணி இந்த சொத்து சேர்த்தான். பட் இவனோட பிள்ளைங்களுக்கு இது என்ன கதியாக நடக்கும் அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுபோல் நம்ம இந்த முதியோர் ஒருத்தர் ஹேண்டிகேப்பாக இருக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுக்க முடியாது, என்ன பொட்ட பையனாக ஆக்கணும். ஆனால் அஞ்சாறு வீடு வச்சுக்கிற அந்த பேடி பையன்கிட்டேருந்து நம்ம எப்படி அந்த பணத்தை வாங்க முடியுன்றது கேள்விக்குறியாக இருக்குது. இனிமேல் கொண்ட பணம் அடுத்த வாரம் ஒரு பதினஞ்சு பேர் கூட்டுக்கிட்டு அவன் வீட்டாண்ட போகலான்னு இருக்கிறோம். அவனை வீட்டாண்ட கூப்பிட்டு போயிட்டு அவன் எலும்பு தோல் உரிக்கலாமா, இல்லை அவனை இழுத்து போட்டு மரத்தில் கட்டி போடலாமா, இல்லை அப்படியே அவனை நெக்கி வச்சு செ செ செஞ்சுட்டு வந்துடலாமான்னு ஒரு சூழ்நிலை எல்லோரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாலஞ்சு பேர். இப்படியே இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு ஒன்றா ரெண்டா ஆறு கோடி ரூபாய் எதுவுமே கொடுத்துட்டு அவன் போட்ட பையன் சுற்றி இருக்கிற ஒ ஒன்றே கால்னா பொருளை கொடுத்துட்டு நமக்கு ஒரு கோடி ரூபாய் கணக்கு எழுதி வச்சுக்கிறான் அவன். அதுதான் சொத்தோட இரு ஈட்டி கூட. அவன் இவன் என்ன பண்ண எல்லாம் பெரிய மேதாவியாக நினச்சிட்டாங்க இவனை. நாயை என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. அப்பாவி மக்கள் எதுவுமே படுகுழியில் தள்ளி போட்டு இவர் போயிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதான் ஒரு நூறுரூபாவில் ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு இந்த அளவுக்கு நாங்கள் என்னோடய சொத்துக்களாக கொடுத்தோன்னு கணக்கு காமிச்சு ஏகப்பட்ட ஃப்ராடு தனம் பண்ணான். என்ன மாதிரி நம்ம நான் என்ன என்னை எடுத்துக்கங்க, ஒரே ஒரு இருக்கிறதுக்கு ஒரே ஒரே இந்த இந்த கொட்டை ருத்ராட்சம் ஏற்றி இருக்குன்னு பாருங்கள், இதுதான் இறைவன் எனக்கு கொடுத்துருக்குறான் அப்படின்ட்டு நான் நினச்சி நான் கம்முன்னு இருக்கிறதுலாம் ஓய்ச்சி நகை கூட இரநூத்தி ஐம்பது கிராம் எனக்கு இருபத்தி இருபது வருஷத்துக்கு முன்னே வாங்கின நகை, பிரேஸ்லெட்டு, செயின்லாம் என்னோடய சொந்த உழைப்பு. நான் மட்டும் கல்யாணம் என்னோடய கல்யாணத்துக்கு முன்னே வாங்கின நகை முதல் கொண்டு ஒருத்தர் கூட நம்மக்கிட்ட எதுவுமே எவ்வளோ பெரிய எவ்வளோ கடை இருக்குதோ அவ்வளோ கொ குறைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு மொத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தோம். நாங்கள் ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிராமுக்குன்னு ஒரு ஆளுக்கு அதை வச்சுட்டு இருந்தது. அதை மீட்டவருக்கு ரெடி பண்ணி அவருக்கு இரநூத்தி நாற்பது கிராம் கொடுக்க சொல்லி ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிராமுக்கு கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி அது கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னே கூட ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த மா வந்தது. நாங்கள் ஐயாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்க சொல்ல அடுத்து மூணே மாதத்தில் அது கிட்டத்தட்ட ஏகமாக ஏறி போச்சு. நகைலாம் வச்சுட்டு மீட்க முடியாத அந்த இந்தியன் பேங்க்லேருந்து மீட்டார் அவர் தான். அந்த மீட்டு அது மேற்கொண்டு எவ்வளோ விற்றாரோ அதில் நான் ரெண்டோ ஒன்றையோ மூணோ வந்தது. அந்த கடனை அப்படியே கழிச்சிக்கினார். அதில் அவருக்கு நல்ல லாபமாக போச்சு. அடுத்து மூணே மாதத்துல நகை ரேட்லாம் ஏறி போச்சு. நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் அந்த கடனை இன்னும் சேர்த்து கழிச்சிருக்கலாம். அதுக்கு நகை முழுகி போதே, இந்த எதுக்காவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வராங்களான்னு சொல்லிட்டு அப்படி பண்ணி மனைவியோட தாலிலேருந்து மொத்தம் வெறும் கயிறு தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்க அவங்க. தால் சரடு ஆல்ரெடி அவங்க அம்மா வீட்டு போட்டது, அதையும் சேர்த்து விற்று விற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நாங்கள் இதுலேருந்து Ifsல் போய்ட்டு ஒரு குண்டு மணி கூட நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான எதுவும் கிடையாது. ஒன்றரை கோடியில் நம்ம ஒரு வீடு வச்சுருந்தோம், அந்த வீடு அடமானம். கார் வச்சுக்கிறோம், காரும் டியூவில் இருக்குது.
இப்போ என்னோடய கடை இருக்குது, இரு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னே வாங்கி கட்டின கடை. அந்த கடையும் ஒருத்தர்கிட்ட அந்த பத்திரம் மாட்டிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் என்னை வந்து இந்த மருத்துவமனை செலவுக்கு கேட்குறாரு. அதை கூட என்னால் கொடுக்க முடியாது. ரொம்ப துயரத்தில் ஏற்படுத்தி அந்த ப தனசேகரன்ற காஞ்சிபுரத்தை மதனகோபால் புள்ள தாமலா தெரிவித்த அந்த பண்டார வம்சத்துக்கே கேடு விழிச்சு அந்த காஞ்சிபுரம் மண்ணுக்கே மிகப்பெரிய துரோகத்தை விழிச்சு மிகப்பெரிய கோடிக்கணக்கில் சொத்து அமுக்கி வச்சுக்கிற ஒன்றா நம்பர் பொறுக்கி பையன், பொட்டை பையனும் சொல்லிக்கலாம். அவன் மனைவி வந்து கிட்டத்தட்ட நர்ஸு வேலை தான், கவர்மெண்ட் வேலை தான் ஜாப் செய்கிறாங்க. அந்த பணமே அவனுக்கு போதுமான வாழ்க்கை. இவனுக்கு ஏன் அந்த அந்த போதுமான வாழ்க்கையில் அந்த பொட்டை பையனுக்கு இந்த மாதிரி பொதுமக்கள் பணத்தை வாரிமே அவங்க கொட்டி எல்லாத்தையும் அள்ளி கொடு, அவன் பணத்தை அவனுக்கே திருப்பி கொடுக்குது. இந்த பொட்டை பையனுக்கு என்ன தெரியும்? இது இவனுக்கு இந்த புறம்போக்கு பையனுக்கு இது புரிஞ்சு தேவை புரி புரியாமல் போய் எல்லா மக்களையும் கொன்று குவிச்சான். இது கடவுள் கண்டிப்பாக கூடி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பாஞ்சு நாள் இன்னும் பத்து நாள் கூட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் வீட்டாண்ட போயிட்டு செருப்படி கொடுத்து அவனை என்ன நடக்குதுன்னு பார்த்து வேடி கடவுள்கிட்ட வேண்டி போவோம். அவன் என்ன நடந்தாலும் சரி, ஏதோ நம்ம வெப்பன்ஸோடு போவோம். ஒரு வெப்பன்ஸோடு போனால் தான் அவன் மண்டை தரகத்தோ இல்லை அவன் என் மண்டை தரகத்தோ அங்கே போன பிறகு தான் தெரியும். பார்ப்போம். எதனா ஒரு பு அந்த மதன் அந்த தாமலா தெருவில் ஒரு பொருளை கலப்பணும். இந்த பொறுக்கி பையனை ஒருத்தனை கூட அவன் வீட்டார் வீடு ஏறி அவனை அசிங்கப்படுத்தாமல், இவன் அசிங்க அவமானம் படலை. இந்த தெவடியா பையன் அசிங்க அவமானம் படலை. அசிங்க அவமானப்பட்டுந்தான் அப்படின்னா அவன் அந்த எதுவுமே வச்சிருக்க மாட்டான். எல்லாமே பொதுமக்களோட பணம். எதிரில் வீடு கட்டினது எல்லாமே பொதுமக்களோட பணம். என்னோட பணம் மெயினாக அவன் அஞ்சரை கோடி என் பணத்தை வாங்கி அப்படியே எங்களை அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்குள்ளே கொடுத்து ஒரு வருஷத்துக்கு எங்களை சத்தாச்சான் பார்த்தீங்களா? இவன் போட்ட பணத்துலேருந்து அதிலே வர லாபத்தை எடுத்து அருமையாக இந்த மாதிரி பண்ணான். அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கல. இவன் பேராசை காட்டி நம்ம கொன்று குவிச்சதெல்லாம் நம்ம மீண்டும் மீண்டும் இவனுக்கு இதை சொல்லி சொல்லியானா அவன் இந்த வீடியோவை பார்க்க மாட்டான். அந்த பொட்டை பையன் இந்த பொட்டை பையன் இந்த வீடியோவை பார்த்தானே அவன்லாம் அவன் சோறு துண்டத்துக்கு கூட அருகதி இல்லாத நாய். ஏன்னா அவன் அஞ்சு அஞ்சு ஆறு வீடு வச்சுக்கிறான் இல்லையா, வாடகை வாங்கி தின்னுக்கிட்டு எல்லாம் கரெக்டாக கோகுலம் சர்ச்சில் எடுத்து போயிட்டு அதை அடமானம் போட்ட மாதிரி சும்மா ஒரு மிடில் மிடில் அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டில் ஒரு அடமானம் போட்ட மாதிரி கணக்கு காமிச்சு எல்லாமே சொத்து மொத்தம் அவன் பொண்டாட்டி பேரில் மனைவி பேரில் வாங்கி அருமையாக பிளான் பண்ணியிருக்கிறான். வக்கீல்லாம் அவனுக்கு பக்காவான துணை இருந்து அந்த இந்த கா கா காஞ்சிபுரத்து கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு வீடு ஒன்று விற்றான். அந்த வக்கீல்கிட்ட ஒரு பணத்தை ஐம்பது லட்சம் வாங்கி அதை நான் ஒரு கோடியாக அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்சத்துக்கு அதை விற்று கொடுத்தேன் அந்த பொட்டை பையனுக்கு. ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்சம் ஒரே கேஷாக வாங்கி கொடுத்தான் அந்த தேவடியா பையனுக்கு. என் கடனில் முழுசாக அதை மீட்டு கொடுத்துருந்தானா நான் தொண்ணூறு லட்சம் பணமாக வாங்கினான் தேவடியா பையன். மிச்சம் என்னோடய கடனில் கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த க கடனில் கழிச்சிக்கினான். பணமாக ஒரு பணமாக கொடுத்ததுன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட மொத்தமாக என்னோடய கடனுக்குன்னு பார்த்தா ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட அந்த கடனுக்கு இந்த சொத்துக்குலாம் கொடுத்து கழிச்சானே தவிர நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டான். இன்னும் இப்போ இருக்கிற இன்னும் கொஞ்சம் நஞ்சு கடனில் நம்ம எதனா ஒரு பண்ணி தான்ற வேலையை பார்க்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் கை கொடுப்பாரு, எதனா ஒரு மூலிமா கடனை கொடுக்கணுன்ற ஒரு முடிவில் இருக்கிறோம். நன்றி.